தேசிய சாலை பாதுகாப்பு தினத்தையொட்டி திருப்பூர் மாவட்டம் உடுமலை குட்டைத்திடலில் விழிப்புணர்வு ஊர்வலம் துவங்கியது. ஊர்வலத்தை நீதிபதிகள் மணிகண்டன் மற்றும் பாலமுருகன் துவக்கி வைத்தனர். D S P Sukumar, inspector Vivekanandan, R T O Nagarajan, brake inspector Jayanthi முன்னிலை வகித்தனர். ஊர்வலத்தில் போலீசார், இருசக்கர வாகன விற்பனையாளர்கள் மற்றும் இருசக்கர பழுதுநீக்கு சங்கத்தினர் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் டூவீலரில் ஹெல்மெட் அணிந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மதுரை மாவட்டம் மேலூரில் டிராபிக் போலீஸ் மற்றும் அகில இந்திய சாலை பாதுகாப்பு செயல் அறக்கட்டளை சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை நகராட்சித் தலைவர் முகமது யாசின் மற்றும் பிரேக் இன்ஸ்பெக்டர் சரவணன் துவக்கி வைத்தனர். இதில் மேலூர் அரசு பள்ளி மாணவிகள் போக்குவரத்து விதிமுறைகளை பின்பற்றுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.